ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து அத்தியாயம் 6ல் வேற்றுமைகள் அப்படிங்கிற டாப்பிக்கில் பயிற்சி 18 தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பாருங்கள், உன்னை. இது வந்து உ இன், உன் நை, ஐ சவுண்டு. அப்போ ஐனா இப்படி போடும் இல்லையா? அப்போது உன் நை, உன்னை. உ இன், உன் இடத்தில், இடத்தில் அப்படின்னா இப்படி. அப்போது உன்னிடத்தில். நெக்ஸ்ட்டு உன்னை ஏ, இது வந்து உன் நை, உன்னை ஏ. ஏனா இந்த ஈ மாதிரி வரும்னு சொன்னேன் இல்லையா? ஓனா அப்படியே ரவுண்டாக ஓ மாதிரி இருக்கும். இந்த ஈ வந்து அப்படியே ஜாயிண்ட் ஆகிருக்கும் ஓனா. ஏ அப்படின்னா இந்த ஈ மாதிரி வந்திருக்கும். அப்போது இங்கே வந்து உன் நை, ஐ வந்து உன்னை ஏ வந்திருக்கு. ஐயும் ஏ ரெண்டும் வந்திருக்கு இதில். நெக்ஸ்ட்டு உ நா கு. இதே உனக்காக அப்படின்னா உ நா காக, உனக்காக. இந்த கோடு பெருசாக வரும், கூனா குட்டியாக வரும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு உன்னுடைய. அப்போது உடைய அப்படிங்கும்போது இந்த மாதிரி வரும், ஹெச் மாதிரி வரும்னு சொன்னேன் இல்லையா? அப்போது உன்னுடைய. நெக்ஸ்ட்டு பா நீ, மூணு சுழி நா அப்படிங்கும்போது இந்த மாதிரி வரும், நம்மளுக்கு தெரியும் இல்லையா? அப்போ வந்து பா நீ யை, பனியை. நெக்ஸ்ட்டு பா நீ, பனி. இது வந்து ஆள், பனியால், பனி ஆள், பனியால் சேர்த்து சொல்ல வேணும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு பா நீ கு, பனிக்கு. இதோடைய வவல், தேர்டு வவல் வந்து இங்கே வரும். ஓகேவா? பனிக்கு. நெக்ஸ்ட்டு பனியில், இல், பனியோடு, ஓடுனா இந்த மாதிரி ஒரு கோடு வரும். அப்போ பனியோடு. ஆ சி, ஆட்சி யை, இப்படி போட்டால் ஆட்சி, இது வந்து ஆட்சி யை. நெக்ஸ்ட்டு ஆ சி இ இல், ஆட்சியில். ஆட்சிக்கு, ஆ சி இக்கு. ஓ, இது வந்து ஓ இல்லையா? ஓ டை இ இல், இது வந்து ஐயும் டை, ஐயும் யாவும் இருக்குது. அப்போ வந்து ஓ டையில். உ நா வி இல். ஓகேங்களா? இது வந்து இல் ஸ்ட்ரோக்கு. நெக்ஸ்ட்டு உ டா இம்பா ஸ்டோக்கு போட்டு ஐ, அப்போ உடம்பை. நெக்ஸ்ட்டு பா லு பாலு நது, அது சவுண்ட், இது வந்து அது, அப்போ பாலுவினது. நெக்ஸ்ட்டு பாருங்க, மா லை மலை கண். இப்படி பிரித்து தான் எழுதணும், ஆனால் படிக்கும்போது சேர்த்து படிக்க வேணும். மலைக்கண். தா இம்பி, ஓகேவா? அப்போ கு, கு அப்படிங்கும்போது சின்னதாக கொடு வரும், அப்போ தம்பிக்கு. நெக்ஸ்ட்டு தா இம்பி, தம்பி போட்டு ஐ, தம்பியை. வா லை யை வலையை. நெக்ஸ்ட்டு ஏ லை இடத்தில் லே, இடத்தில் போட்டு லே. ஓகேவா? ஏழை இடத்தில். நெக்ஸ்ட்டு கு லாயில் ஆய், இங்கே வந்து ஆய் போட்டு இல், குழாய். நெக்ஸ்ட்டு வா யா லை வயலை. வி தையே, ஏ ஸ்ட்ரோக், அப்போ வந்து இந்த மாதிரி வரும், ஏ விதையே. இப்போ விதையை, விதையே அப்படின்னா இப்படி, விதையை அப்படிங்கும்போது இந்த மாதிரி வரும். இது வந்து ஐனா இப்படி வரும், ஏனா இப்படி வரும். ஓகேங்களா? ஐ அப்படிங்கும்போது இந்த மாதிரி வரும், ஏ அப்படிங்கும்போது இந்த மாதிரி ஈ மாதிரி போடுவோம். நெக்ஸ்ட்டு எண்ணெய், ஐ சவுண்டு, அப்போ வந்து எண்ணெய். எனக்கு, என்னிடத்தில், என் ஆள், என் ஓடு, இது வந்து கோடு போட்டால் ஓடு, என்னோடு. நெக்ஸ்ட்டு உ இன் my உண்மை, யை ஏ உண்மையை, உண்மை யை. பாருங்க, உ இன் my உண்மை யை. இதே வந்து உன் மை யை ஏ அப்படின்னா இப்படி வரும். இது வந்து உண்மை, உண்மையில். து நை யை துணையை, து நை யை ஏ. இது இப்படி வந்தால் ஐ, இதுலேயே இப்படி வந்தால் ஏவும் சேர்த்து வருது, துணையே.
நெக்ஸ்ட்டு து நை யுடன். ஆ my தி யை அமைதியை. ப கை பகையுடன் பகையுடன். கா டை இல் கா டை இ இல். ம இர் பி இல் மார்பில். இ யா இல் பு கு கோ டை இ யை கொடையை. கோ டை யா, இங்கே வந்து யா வந்திருக்கு. லீ, இது வந்து லீ. இங்கே பாருங்கள், இது வந்து ஐயும் யா வந்திருக்கு. அப்போ வந்து கோ டை டை யா, இது வந்து லீ யை, கொடை யாலி யை. இது வந்து லீ, இது வந்து யா, ஐயும் யாவும் சேர்ந்து வந்திருக்கு. நெக்ஸ்ட்டு ஆ லை லை யா லி, இது வந்து ஐ யா, ஆ லை யா லி. நீ மா தி யை நிம்மதியை. We tie யை விடையை. ஆ ரி வு டன், இது வந்து டன், டன்னா இப்படி வரும், அறிவுடன். ஆ டி யை அடியை. நெக்ஸ்ட்டு கி லை லை இ இல். ஓகேவா? கிளையில். கை தி யை கைதியை. ஆ ஆ டி my யை அடிமையை. ஓகேங்களா? அப்போது ஐ அப்படிங்கும்போது இந்த மாதிரி வரும். இதே வந்து இடத்தில், உடன், அந்த மாதிரி வேறுபாட்டு உறுப்புகளெல்லாம் வந்து சொன்னோம் இல்லையா, அது ஞாபகம் வச்சுக்கோங்க. இதெல்லாம் பாருங்கள், பொசிஷன் உங்களுக்கே தெரியும். ஏன் அப்படின்னா லைனை டச் பண்ணி இருக்க வேணும். ஓகேங்களா? நான் உங்களுக்கு தெரியறதுக்காக மேலே போட்டிருக்கேன். ஆனால் எழுதும்போது வந்து லைனை டச் பண்ணி தான் எழுத வேணும். ஈ அப்படிங்கும்போது லைனு கீழே வந்திருக்க வேணும். ஆ சவுண்டு வரும்போது லைனில் மேலே வர வேணும். ஓகேங்களா? Thank you friend.